அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஹதீஸ் நபிமொழி சொல்கிறேன், கேளுங்கள். சிரமத்திலிருப்பவருக்கு அவகாசம் தருவது. அபுல் யசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் கண்கள் மீது இரு விரல்களை வைத்து பின்வருமாறு கூறினார்கள். இந்த என்னிரு கண்களும் பார்த்தன, இவ்விரு காதுகளும் கேட்டன. தமது இதய பகுதியில் கையை வைத்து இந்த உள்ளம் மனனமிட்டது. பின்வருமாறு அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யார் சிரமத்திலிருப்பவருக்கு அவர் தர வேண்டிய கடனுக்கு அவகாசம் அளிக்கிறாரோ அல்லது கடனை தள்ளுபடி செய்து விடுகிறாரோ அவருக்கு மறுமையில் அல்லாஹ் தனது நிழலில் நிழல் தருகின்றான். அறிவிப்பவர் அபுல் யாசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம், ஹதீஸ் ஐயாயிரத்து எழுநூற்று முப்பத்தாறு. ஆகையால் அன்பானவர்களே, உங்களிடம் உங்கள் சகோதரர் கடன் வாங்கினால் அவர்களுக்கு அவகாசம் கொடுங்கள், அவர்களுக்கு சிரமம் கொடுக்காதீர்கள். நாளை மறுமையில் அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிக்கப்படலாம். நினைவில் வையுங்கள். அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரியட்டும். ஆமீன்.